அதிக நகைகள் நான் சேர்க்கறதுக்கு பயன்படுத்திய மெத்தடுகளை தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒவ்வொரு
எந்த மெத்தடெல்லாம் பயன்படுத்தி கோல்டு வந்து எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத அந்த வீடியோ டீட்டெயில் சொல்லியிருக்கேன். கோல்டு ரேட் குறையிற போது நான் 6 சவரன் கூட நகை எடுத்திருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் ஒவ்வொரு விஷயத்துக்குமே நான் வந்து நகைகள் எடுத்திருக்கேன். நான் பயன்படுத்தின மெத்தடுகள் எல்லாத்தையுமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இப்படி நீங்கள் யூஸ் பண்ணும்போது அதிகமான நகைகளும் கிராம்ஸ் கூடவும் எடுக்க முடியும். இந்த மெத்தட் நம்ம கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொருத்தவங்களும் நகை எடுக்கும்போது இந்த வீடியோ பார்க்கணும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மணி சேவிங்ஸ் வீடியோ என்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் வந்து எப்படியெல்லாம் நகைகளை சேமிக்கிறேன் அப்படிங்கிறத தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ நான் எந்தெந்த மெத்தடெல்லாம் யூஸ் பண்ணி சேவ் பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் ஒன்றொன்னா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம நகை எடுக்கணும் அப்படிங்கிறது இப்போ சாதாரண விஷயமா கிடையாது. ஏன்னா கோல்டு ரேட்டு அந்த அளவு ஏறிட்டு இருக்கும்போது நம்ம வந்துட்டு எப்படி சேவ் பண்ணால் லாபமாக நமக்கு வந்துட்டு கிராம்ஸ் ஆட் ஆகும், வேஸ்டேஜ் இல்லாமல் எப்படி எடுக்கிறது, ரெடி கேஷ் இருந்தாலும் சரி, இல்லை வந்து நகை சீட்டு போட்டாலும் சரி. ஏன்னா ரெடி கேஷ் இருந்தாலும் நம்ம வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் நிறைய பேருக்கு தெரியறது கிடையாது. ஸோ அதெல்லாம் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ பார்க்கறது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் கிராம்ஸ் கூடவே எடுக்கிறதுக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நகை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ கம்பல்சரியாக எல்லாருமே பார்த்தே ஆகணும். அந்த மாதிரி வீடியோ தான் இது. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு தான் நகை சீட்டு போடுவீங்க. ஸோ நான் எப்பயுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ வந்து கிராம்ஸ் எடுக்கலாம், எத்தனை சவரன் எடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வருஷத்துக்கான நகை சீட்டு போடும்போது எவ்வளோ அமௌண்ட் கட்ட போகிறோமோ அதுக்கு எவ்வளோ கிராம்ஸ் அப்ராக்சிமேட்டாக கிடைக்கும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 5 சவரன் எடுக்கணும்னா உங்களால் அட்லீஸ்ட் 3 சவரனாச்சும் எடுக்க முடியும். ஏன்னா 5 சவரன் கோல்டு ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுனால நம்ம கட்டுற அமௌண்ட்டுக்கு நம்ம ஃபர்ஸ்ட் மந்த் போட்ட கால்குலேஷன்ஸ்க்கு எடுக்கவே முடியாது. ஏன்னா லாஸ்ட் மந்த் ரீச் பண்ணும்போது கோல்டு ரேட்டு கூட ஏறிட்டு இருக்கும்போது நமக்கு கிராம்ஸ் குறையதான் செய்யும். ஸோ அந்த விதத்தில் நம்ம வந்துட்டு ஒரு 5 சவரன் அப்படின்னா 4 சவரன் எடுக்கலாம், 3 சவரன் எடுக்கலாம், நம்ம நகை சீட்டு போட்டு கட்டுறதை பொறுத்து. ஸோ எவ்வளோங்கிறத நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கூட வச்சு ஃபிக்ஸ் பண்ணீங்கன்னா நம்ம நினைக்கிறத கண்டிப்பாக எடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட மைண்ட் செட்டு. நான் எப்பயுமே ஒரு 5 சவரன் ஃபிக்ஸ் பண்ணேன் அப்படின்னா 4 சவரன் 3 சவரன் எடுத்துருவேன். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வருஷமும் நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன். எவ்வளோ கிராம்ஸ் கிடைக்குது அப்படின்னு நகை சீட்டு முடிஞ்ச உடனே நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஷேர் பண்ணுறேன். ஸோ ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. எவ்வளோ எடுக்கணும் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கட்டுறதுக்கு ஆர்வமும் வரும். ஒவ்வொரு மாதமும் நகை சீட்டும் நீங்கள் வந்து வேற வேற மெத்தட் மூலமாக நீங்கள் பே பண்ணும்போது உங்களுக்கு வந்து சேர சேர ஓ இவ்வளோ கிராம்ஸ் சேர்ந்துருக்கா, இன்னும் கொஞ்சம் நம்ம வந்து அமௌண்ட் போடணும், இன்னும் கொஞ்சம் நம்ம செலவுகளை குறைக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வரும். அதனால சொல்கிறேன். வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நகையை எடுக்கணும் அப்படின்னா அதுக்கு எந்த மாதிரி பிளான் பண்ணணும் அப்படின்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் நகை சீட்டு வந்துட்டு ஒரு 5000க்கு போட்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வருஷத்துல 55,000 தான் இருக்கும். அதில் வந்து நீங்கள் ஒரு முக்கால் சவரன் கிட்ட தான் எடுக்க முடியும், ஒரு சவரன் கூட எடுக்க முடியாது. அந்த அளவு வந்து கோல்டு ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவரன் எடுக்கணும்னா 80,000 கிட்ட வந்துருது.
நகையாக எடுக்கிற பட்சத்தில் கோல்டு காயின் அந்த மாதிரினா குறைஞ்சது 70 ரூபாய்க்கிட்டையாச்சும் வந்துடுது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் நம்ம வந்துட்டு கோல்டு காயின் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எடுத்து நீங்கள் ஒரு செட் ஆஃப் நகைகளுக்கு வந்து சேர்த்து வச்சிடணும். முன்னாடியே வந்துட்டு இப்போ இந்த ஒரு 2 வருஷம் நீங்கள் கோல்டு காயினாக எடுத்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா மூணாவது வருஷம் அந்த காயின் ப்ளஸ் வந்துட்டு நீங்கள் நகை சீட்டு போடுறது அந்த மாதிரி பிளான் பண்ணும்போது வேஸ்டேஜே இல்லாமல் எடுக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு எப்படின்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நீங்கள் ஒரு 3 சவரன் கிட்ட சேர்த்துருக்கீங்க கோல்டு காயின் அப்படின்னா இந்த வருஷம் நகை சீட்டு போடும்போது என்ன பண்ணணும்னா இந்த 3 சவரன் கோல்டு காயினையும் ஜனவரி மாதமே நீங்கள் டெபாசிட் பண்ணிடணும். ஜனவரி மாதம் நீங்கள் நகை சீட்டு போடணும். ஸோ டெபாசிட் பண்ணதை 11 மந்த்து கழிச்சு எடுத்துக்கலாம், நகை சீட்டு போடுறதையும் 11 மந்த்து கழிச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஜனவரியில் டெபாசிட் பண்ணோம்னால நம்ம 11 மந்த் வரும். அதே ஜனவரியில் நகை சீட்டு போட்டோம்னா 11 மந்த் வரும். ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி எடுக்கும்போது நமக்கு வேஸ்டேஜே இல்லாமல் நம்ம எடுத்துக்க முடியும், லாபமாக எடுத்துக்க முடியும். ஸோ இன்னொரு விஷயம், நீங்கள் பிப்ரவரியிலோ மார்ச்லேயே போயிட்டு டெபாசிட் பண்ணுறீங்க, நான் நகை சீட்டு முன்னாடியே போட்டேன்க்கா, இப்போ போய் நான் டெபாசிட் பண்ணலாமா, கோல்டு காயின் என்கிட்ட இருக்கு, மொத்தமாக போட்டு நான் பெருசாக எடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. ஏன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் அப்படிங்கிறப்ப 3 நீங்கள் 3 மந்த் டிலேவாக தான் எடுக்க முடியும். அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ரெண்டையுமே சேம் டேட்டில் போட்டால் மட்டும்தான், சேம் டேட் சேம் மந்த் அந்த மாதிரி நீங்கள் போட்டிங்கன்னா மட்டும்தான் ஃபைனலாக எடுக்கும்போது வேஸ்டேஜ் இல்லாமல் சேமாக எடுத்துக்க முடியும். இப்போ ரெண்டையும் மெர்ஜ் பண்ணி எடுக்கும்போது இங்கே 3 பவுன் நீங்கள் வந்து டெபாசிட் பண்ணி வச்சிருக்கீங்க, இங்கே ஒரு 2 பவுன் கிட்ட நகை சீட்டு போட்டிருக்கீங்க அப்படின்னா 5 பவுனுக்கு சேர்த்து நீங்கள் ஒரே செயினாவோ ஒரே பெரிய நகையாவோ நீங்கள் எடுத்துக்க முடியும் வேஸ்டேஜ் இல்லாமல். இதுவே 3 மந்த் நீங்கள் டிலேவாக போட்டீங்க அப்படின்னா அந்த அந்த ஜனவரியில் எடுக்க வேண்டியதுன்னா இப்போ நம்ம உங்களுக்கு வந்து நம்ம டிசம்பரில் வரும்னு வச்சுக்கோங்களேன், இல்லை நெக்ஸ்ட் ஜனவரியில் கூட வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அந்த ஜனவரியை விட்டு திரும்ப ஜனவரி பிப்ரவரி மார்ச்சில் எடுக்கிற மாதிரி ஆயிடும். ஸோ வந்துட்டு உங்களுக்கு 3 மந்த் டிலே ஆகும்போது ஒரு சீட்டு முடிச்சுட்டு இன்னொரு சீட்டுக்காக வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால டெபாசிட் பண்ணணும், பெரிய நகையாக எடுக்கணும் அப்படிங்கிற பிளான் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் தெளிவாக பண்ணும்போது கண்டிப்பாக பெரிய நகையாகவும் வேஸ்டேஜும் இல்லாமல் எடுக்க முடியும். இந்த இதை நான் அழுத்தி சொல்கிறேன், இதை நீங்கள் தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க. இந்த வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க முடியும், வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்க முடியுன்றது இப்போதைக்கு எல்லா கடைகள்லையுமே வேஸ்டேஜ் அதிகமாக தான் போயிட்டு இருக்கு. ஆடி ஆஃபர் அந்த மாதிரி டைமிங்கில் வேஸ்டேஜ் வேணால் உங்களுக்கு குறையுது. மற்ற டைம்ல நீங்கள் யோசிச்சு பாருங்கள், வேஸ்டேஜ் ரொம்ப ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்கும். அதுவும் 5 சவரன், 10 சவரன், 3 சவரன் இந்த மாதிரி எடுக்கும்போது கிட்டத்தட்ட 20,000 30,000 கிட்ட லாஸ் ஆகுது. ஒரு சவரன்றது 85,000 கிட்ட வந்துட்டு இருக்கா. அப்படி இருக்க பட்சத்தில் அந்த 20 30,000ன்றது சாதாரண அமௌண்ட்டு கிடையவே கிடையாது. அதனால தயவு செய்து இந்த வேஸ்டேஜை வந்துட்டு எப்பயுமே யூஸ் பண்ணிக்கோங்க. அதை யூஸ் பண்ணி நகை எடுக்கிறதுக்கு பழகிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் லாபமாக நகை எடுக்க முடியும். ஃபியூச்சர்ல அந்த நகை இன்னுமே உங்களுக்கு லாபம் தரும். அதனால தான் எப்பயுமே வந்துட்டு இவ்வளோ பெரிய அமௌண்ட்டு கிடைச்சாலும் நீங்கள் அந்த அமௌண்ட்டை வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு எந்த மெத்தடெல்லாம் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் மேக்ஸிமம் சொல்லியிருக்கேன். ஸோ நீங்கள் அதை வச்சு கண்டிப்பாக நீங்கள் ரெடி கேஷாக இருந்தாலும் சரி, இல்லை சீட்டு போட்டிருந்தாலும் சரி, வெளியில் நகையை தவிர்த்து வெளியில சீட்டு போட்டிருந்தா அந்த அமௌண்ட்டு கிடைச்சாலும் சரி, எப்படி இருந்தாலும் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய லாபம் கிடைக்குங்க. ஸோ தயவு செய்து வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அதை வந்து பழக்கப்படுத்திக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சர்ல அந்த பழக்கம் ஹெல்ப் பண்ணும். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஓல்டு நகையை வந்து டெபாசிட் பண்ணி வாங்குறது. ஸோ இதுவும் நான் பண்ணுவேன். எப்படின்னா, இப்போ என்கிட்ட ஒரு பழைய நகை இருக்கு, அந்து போச்சு, நல்லா யூஸ் பண்ணிட்டேன் அப்படின்னா அந்த நகையை என்ன பண்ணணும்னா, நீங்கள் வந்து போட்டுட்டு உடனே எடுக்கிறீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் 3 சவரனை போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2.5 சவரன் 2.75 சவரன் தான் நம்மளால எடுக்க முடியும். ஸோ அது நகையோட வர்த்தை மட்டும் நான் சொல்கிறேன். 2.5 2.75 தான் எடுக்க முடியும், கழுவி போயிடும். அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து 2.5 2.75 நான் சொல்லும் போதே திரும்ப நீங்கள் அந்த நகையை புதுசாக தானே எடுக்கிறீங்க. இப்போ அந்த 2.5 சவரனோ 2.75 சவரனோ புதுசாக எடுக்கும்போது கண்டிப்பாக வேஸ்டேஜ் போடுவாங்க. ஸோ வேஸ்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு 15%க்கு மேலே போனால் மட்டும்தான் நல்ல ஒரு டிசைன்ஸ் எடுக்க முடியும், மிடிலாவது எடுக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், 10%க்குள்ளனா ரொம்ப ஓல்டு மாடலாக எடுக்கிற மாதிரி இருக்கும். அதனால நீங்கள் 15%க்கு மேலே போகும்போது வேஸ்டேஜ்க்கான அமௌண்ட்டு 15,000 20,000ன்னு சொல்லிட்டு கட்டுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் 20,000 கட்டுறீங்க அப்படின்னா அதில் ஒரு 2.5 கிராம் கிட்ட போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இதில் நீங்கள் எடுக்கிற நகைகள் பார்த்தீங்கன்னா 2.25 சவரன் 2.5 சவரனுக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இப்படி நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு வேஸ்ட் ஆகிற பட்சத்துக்கு நீங்கள் இந்த நகை பழைய நகைகள் ஏதாச்சும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிற நகைகள் போடணும்னு நினச்சிட்டீங்க அப்படின்னா மட்டும் அந்த நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணால் டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி நீங்கள் வேஸ்டேஜ் இல்லாமல் எடுக்கும்போது உங்களுக்கு மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். நீங்கள் 2.5 சவரன் 3 சவரன் போட்டிங்கன்னா 2.75 சவரன் கிடைக்குன்னு சொன்னா அந்த 2.75 சவரனா அப்படியே வேஸ்டேஜ் இல்லாமல் நீங்கள் ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணிட்டு வரணும். ஸோ இந்த மெத்தட் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி பெரிய நகையை எடுக்கிறதுக்கு நான் இந்த மாதிரி தான் பிளான் பண்ணுவேன். நான் பெரிய நகையை எடுக்கிறதுக்கு நிறைய மெத்தடுகள் யூஸ் பண்ணுவேன். இன்னொரு விஷயமும் நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இப்போ பெரிய நகையை எடுக்கணும்னா நான் நகை சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 சவரனுக்கு போட்டிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். இன்னும் ஒரு 4 சவரன் எடுக்கணும், மொத்தமாக 7 சவரன் எடுக்கணும் அப்படின்னா அந்த 4 சவரனுக்கு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, என்கிட்ட இருக்க ஏதாச்சும் பெரிய நகைகள் இருந்துச்சுன்னா அதை அடகு வச்சுட்டு அதில் கிடைக்கிற அமௌண்ட்டை வந்து நான் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் பண்ணிடுவேன். எப்போ நகை சீட்டு போடும்போதே டெபாசிட் பண்ணிடுவேன். ஸோ டெபாசிட் பண்ணிட்டேன்னா ரெண்டுக்கும் சேர்த்து 7 சவரன் எனக்கு வந்து கால்குலேஷன்ஸ் பண்ணி வச்சிருப்பேன். அப்போ 7 சவரன் நகை நான் பெருசாக ஒரு வருஷத்துலேயே நான் எடுத்த மாதிரி இருக்கும். ப்ளஸ் இந்த நகைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி திருப்பிடுவேன். ஸோ இந்த மெத்தட் எனக்கு நிறைய இடத்துல ஹெல்ப் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி நான் பெரிய நகைகள் எடுத்திருக்கேன். 10 சவரன் நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் நான் எடுத்திருக்கேன். 10 சவரன் ஆன்டிக் ஜுவல்லரி என்னோட நகையை நான் வேணால் மேலே கொடுக்குற அந்த ஃபோட்டோஸ் நிறைய வீடியோவில் அதை பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த நகையெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த மெத்தட் யூஸ் பண்ணி தான் எடுத்திருக்கேன். அதே சேம் டைமில் இந்த நகையை அடகு வச்சேன் பார்த்தீங்கன்னா அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அசல் கட்டி அந்த நகையை நான் திருப்பவும் செஞ்சுருக்கேன். ஸோ இது வந்து நகையை திருப்ப முடியும் அப்படிங்கிறவங்க மட்டும்தான் அதை ட்ரை பண்ணணும். நம்ம நகை இருக்கே அடகு வைக்கலாம், இந்த நகையை எடுக்கலாம், புதுசாக எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு பழைய நகையை நீங்கள் தொலைச்சிடாதீங்க. திருப்பாமல் விட்டுட்டீங்கன்னா அது ரொம்ப பெரிய லாஸாக போயிடும். 8 சவரன் அடகு வச்சு 4 சவரன் எடுக்க போகிறேன் அப்படின்னா இந்த நகை பெருசு, இதில் தான் நான் அதிக இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும் அடகு வச்ச நகைக்கு. இதை ஏன் நான் இவ்வளோ தூரம் அழுத்தமாக சொல்கிறேன்னா, ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு நகையை அடகு வச்சுட்டு எடுக்கிறீங்க, பட் அந்த நகையை திருப்பாமலே அந்த ஸ்டெப்பை யூஸ் பண்ணிட்டு எனக்கு வந்துட்டு ஃபெயிலியர் தான் ஆச்சு, நிறைய நகை லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்கிறீங்க. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் நகையை அடகு வச்சு நகை எடுக்கிறதுல முக்கியமான விஷயம் நகை அடகு வச்ச நகையை திருப்புறதுல தான் நமக்கு வந்துட்டு நகை எடுத்ததுக்கான பிரயோஜனமே கிடைக்கும், லாபமாகவும் இருக்கும். ஏன்னா 10 சவரன் அடகு வச்சிருக்கேன் அப்படின்னா இங்கே ஒரு 7 சவரன் எடுத்திருக்கேன்னா 17 சவரன் மொத்தமாக கிடைச்சாதான் பெரிய லாபமாக இருக்கும். நான் 10 சவரன் அடகு வச்சுட்டு 7 சவரன் எடுக்கிறது எனக்கு பெரிய விஷயமே கிடையாது. ஏன்னா இந்த 7 சவரன்ன்றது 10 சவரனை விட கம்மி தான். அப்போ பெரிய நகை 10 சவரன் தான். ஸோ 7 சவரனையும் சேர்த்தாதான் 17 சவரனாக கிடைக்கும் போது தான் பெரிய நகையாகும். ஸோ அதனால எப்பயுமே அடகு வச்ச நகையை திருப்புறதுக்கு அதிக முயற்சிகள் இருந்தும் வீட்டில் சப்போர்ட் இருந்தும் உங்களால் முடியுங்கிற பட்சத்தில் மட்டும் நகையை அடகு வச்சு நகையை எடுங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் ரொம்ப பெரிய லாஸில் போய் முடிஞ்சிடும், நகைகள் எல்லாமே வீணாக போயிடும். ஸோ அதனால் இந்த முயற்சியை பண்ணணும்னு நினைக்கிறவங்க உங்களால் நகையை திருப்ப முடியும், அதுக்கு மாதம் மாதம் அசல் கட்ட முடியும், நகையில் இந்த அடகு வச்ச நகையை மீட்க முடியும் அப்படிங்கிறத மட்டும் மனசில் வச்சுட்டு நீங்கள் அடகு வைங்க. இல்லைன்னா அதை ட்ரை பண்ணவே பண்ணாதீங்க. ஸோ அதுதான் இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ ஓல்டு நகையாக இருக்குன்னா டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த நகையை யூஸ் பண்ணிக்க முடியுமான்னு பாருங்கள். இந்த மாதிரி அடகு வைக்கிற பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்க முடியுமான்னு பாருங்கள். ஏன்னா நீங்கள் வந்துட்டு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதை காட்டிலும் இந்த மாதிரி அடகுக்கு யூஸ் பண்ணிக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக அது நிறைய இடத்துல நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பழைய நகைகள் இருக்குது அப்படின்னா எனக்கு தேவைப்பட்டு ரொம்ப முக்கியமாக நான் வந்து மாற்றணும் அப்படின்னு இருந்தால் மட்டும்தான் மாற்றுவேன். மற்ற நகைகள் எல்லாமே நான் வச்சுருப்பேன். ஆனால் யூஸ் பண்ண முடியாத கண்டிஷனில் இருக்க நகைகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அடகுக்கு நான் யூஸ் பண்ணிப்பேன். அப்படி அடகுக்கு யூஸ் பண்ணும்போது எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபீல் இருக்காது. கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்க நகையை அடகு வைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், மன உளைச்சலாக இருக்கும். அதே நம்ம யூஸ் பண்ணாத நகைகள் இருந்துச்சுன்னா நம்ம அடகு வைக்கும்போது அது ஒன்றும் தெரியாது, ஆனால் திருப்பணுன்ற எண்ணம் மட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த மாதிரி பர்பஸ்க்கு மட்டும் நான் அந்த நகையை அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிப்பேன். பட் வந்துட்டு ஏதாச்சும் நான் போட்டிருக்க நகைகள் ஏதாவது டேமேஜ் ஆகி போடணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு ஆச்சுன்னா எல்லா நகையும் சேர்த்து பிடிச்சி போட்டுட்டு நான் பெருசாகவே எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். எப்பயுமே குட்டி குட்டி நகையாக வச்சுக்கிறது எனக்கு விருப்பம் இருக்காது. ஸோ அதனால பெரிய நகையாக வச்சுக்கிறதுக்கு நான் அந்த மாதிரி இடத்துல யூஸ் பண்ணிப்பேன் அந்த ஓல்டு நகைகளை. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பெரிய அமௌண்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஏலச்சீட்டு, குலுக்குச்சீட்டு ஏதாச்சும் ஒரு இன்சென்டிவ் மூலமாக உங்களுக்கு பெரிய நகையாக பெரிய அமௌண்ட்டு கிடைக்குது அப்படின்னா அதை வந்து நீங்கள் டெபாசிட் பண்ணும்போது ஆஃப்டர் 11 மந்த் கழிச்சுட்டு வேஸ்டேஜே இல்லாமல் நீங்கள் ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், இதில் மிகப்பெரிய லாபம் இருக்குது. நீங்கள் ஒரு 1 லட்ச ரூபாய் வந்து டெபாசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஒரு ஜனவரியில் பண்ணுறீங்க அப்படின்னா அன்னைக்கு கோல்டு ரேட் வந்துட்டு ஒரு 9,000 ரூபாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் லாஸ்ட்டு வந்து எடுக்க போகிற டிசம்பரில் வந்து நவம்பர் டிசம்பரில் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அப்போது 9,600 700ன்னு போயிட்டுருக்கும். ஸோ அதனால் மிகப்பெரிய லாபம் கிடைக்குது. ஏன்னா ஒரு பெரிய அமௌண்ட்டை போயிட்டு நம்ம டெபாசிட் பண்ணுறதுனால அதிகபட்ச லாபம் கிடைக்கும். ஸோ இது எக்ஸாம்பிளுக்கு நான் 1 லட்சம்னு சொல்கிறேன். ஆனால் நிறைய பேர் வந்துட்டு 4 lakhs 5 lakhsலாம் டெபாசிட் பண்ணியிருக்காங்க பீமாவில். நான் பார்த்துருக்கேன் கண்ணார வந்துட்டு நான் நகை சீட்டு பே பண்ணும்போது ஏன் முன்னாடியே வந்துட்டு 5 லட்சம் அந்த மாதிரிலாம் டெபாசிட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான ஸ்கீம் வந்து கேட்லாக் கூட கிடையாது. ஆனால் மேனேஜர்கிட்ட போயிட்டு விசாரிச்சுட்டு வந்து இந்த மாதிரியும் கூட டெபாசிட் பண்ணுறாங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பெரிய அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மெத்தடை பயன்படுத்தி டெபாசிட் பண்ணுறதுனால அதிகமான லாபமாக இதில் வந்து கண்டிப்பாக இருக்கும், கிராம்ஸ் கூடவே கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோல்டு ரேட் குறையுது. இதை நான் வந்து பார்த்திங்கன்னா என்னோட 5 சவரன் மாலையில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கோல்டு ரேட் குறையும் போது வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து நகை என்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா கொண்டு போய் அடகு வச்சுட்டு பெரிய நகையாக எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவேன். 10 சவரன், 7 சவரன், 8 சவரன் அந்த மாதிரி நகையில் அடகு வச்சுட்டு முடிஞ்ச அளவு ஒரு 4 சவரன் 5 சவரன் எடுக்கிறதுக்கு நான் வந்து யூஸ் பண்ணிப்பேன். இதை நான் ரொம்ப டைம் யூஸ் பண்ணியிருக்கேன். பழசுலாம் பார்த்தீங்கன்னா என்கிட்ட நகை இருக்கும் அப்போல்லாம். இப்போ தான் நாங்கள் வீடு கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் எல்லா நகையும் அடகுல போயிருச்சு. அந்த டைம் வீட்டில் நகை இருக்குது அப்படின்னால கோல்டு ரேட் ரொம்ப குறைஞ்சிருச்சு, இது நல்ல வாய்ப்பு, பொன்னான வாய்ப்புன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி டைமில் வந்து பார்த்திங்கன்னா என்னோட நகையை அடகு வச்சுட்டு நான் கண்டிப்பாக பெரிய நகையாக மொத்த அமௌண்ட்டுக்கும் போயிட்டுமே நகை எடுத்துப்பேன். அப்போல்லாம் வேஸ்டேஜும் கட்டணும், ஆனாலும் பரவாயில்ல அப்படின்ற பட்சத்தில் நான் வேஸ்டேஜுமே பே பண்ணியுமே நகையை எடுத்துகிட்டு வந்துடுவேன். ரெடி கேஷ் கொடுத்துட்டு. இப்போ தான் டெபாசிட் இருக்குது. இப்போ எல்லாம் இந்த மெத்தடை யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு அதிக லாபம் கிடைக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஏதாச்சும் நகைகள் வச்சுருந்தீங்க அப்படின்னா கோல்டு ரேட் ரொம்ப குறைஞ்சிச்சு அப்படின்னா இப்போ 9300க்கு மேலே போயிட்டுருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு 8900, 8700 அதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. மேபி வந்துச்சு அப்படின்னா அந்த டைம் வந்துட்டு உங்ககிட்ட வீட்டில் நகைகள் இருந்துச்சுன்னா நீங்கள் அடகு வச்சுட்டு திருப்ப முடியுங்கிற பட்சத்தில் அடகு வச்சுட்டு நீங்கள் அந்த நகைகளை வந்துட்டு எடுத்துக்கலாம், புது நகையை. ஸோ இந்த மெத்தட் நான் வந்து நிறைய இடத்துல நான் இதை பயன்படுத்தியிருக்கேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் வந்துட்டு நகைகள் எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் கோல்டு காயினாக எடுத்து வைங்க. அது மிகப்பெரிய சேவிங்ஸ் இருக்குது. கோல்டு காயினாக எடுங்க. நீங்கள் கேட்குற கடைகளில் கோல்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பாரா கிடைக்குமான்னு கேளுங்க. ஸோ முடிஞ்சிச்சுன்னா நீங்கள் வந்து 916 தவிர்த்துட்டு 24 கேரக்டர் கோல்டு காயின் வாங்கி வைக்கிறதுக்கு பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்லாம் அது மிகப்பெரிய லாபம் கிடைக்குது. ஸோ இதை நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். மெயினாக நான் வந்து சேவிங்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வந்துட்டு டிஜிகோல்டில் மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது போக கோல்டு காயின் நான் எது எதில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா பர்த்டே, வெட்டிங் டே இந்த மாதிரி விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ கோல்டு காயின் வந்து நகை சீட்டு போட்டு நான் எடுத்தது கிடையாது. கோல்டு காயின் நான் எடுக்கிறேன் அப்படின்னா டிஜிகோல்டில் போயிடுவேன். ஏன்னா அதில் வந்து வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வந்து நம்ம நகை சீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜ் ஃப்ரீ. அப்படி இருக்கிற பட்சத்தில் கோல்டு காயின் வந்துட்டு நம்ம டிஜிகோல்டில் எடுக்கணும் அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 3% வேஸ்டேஜ் மட்டும்தான் போடுவாங்க. GST 3% அப்படிங்கிற பட்சத்தில் லாபமாகவும் எடுத்துக்கலாம். அதே மாதிரி ரொம்ப கம்மியான ரேட்டில் நம்ம சேவிங்ஸ் பண்ண முடியும். கோல்டு காயின் எடுத்து வைக்கிறதுனால ஃபியூச்சரில் வந்து நமக்கு பிடிச்ச டிசைன்ஸ் எடுத்துக்க முடியும், பிள்ளைகளோட எஜுகேஷன்ஸ்க்கு யூஸ் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி நிறைய பர்பஸ்க்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் வந்துட்டு தேவைப்படும். நீங்கள் மாதம் மாதம் எடுக்கிறது கூட நீங்கள் முயற்சி பண்ணலாம். ஒரு உண்டியல் மாதிரி போட்டு வச்சுட்டு உங்கள் கையில் கேஷாக தான் புழங்கிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் மாதம் மாதம் உண்டியலில் போட்டு போட்டு வச்சா அந்த அமௌண்ட்டை மந்த் எண்டில் எடுத்து அதில் நீங்கள் கோல்டு காயினாக வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஜுவல்லரியாக எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் நகை சீட்டுக்கே போயிடுங்க. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஸ்கீம் டீட்டெயில்ஸ். நான் சொன்ன மாதிரி கோல்டு ஸ்கீம்ஸ் டீட்டெயில்ஸில் வந்துட்டு பெஸ்ட்டு கிராம் பேஸில் போகிறது தான். இந்த கிராம் பேஸில் நீங்கள் போகிறது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். நீங்கள் அமௌண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு போனஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று கொடுப்பாங்க, வேஸ்டேஜ் கொடுப்பாங்க. என்ன பெரிய போனஸ் கொடுத்தாலும் வேஸ்டேஜ் கொடுத்தாலும் கிராமில் வர வைக்கும் போது மாதம் மாதம் கோல்டு ரேட் ஏறினாலும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அமௌண்ட்டில் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் ஃபைனலாக எடுக்கும்போது கோல்டு ரேட் ரொம்ப பீக்கில் போய் இருக்க பட்சத்தில் நமக்கு வந்து கிராம் ரொம்ப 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 கம்மியாக கிடைக்கும். அதனால எப்பயுமே அமௌண்ட்டில் வந்து போடாதீங்க. கோல்டு ஸ்கீமுன்னு போயிட்டீங்கனாலே கிராமில் வைக்கிற விஷயத்தை மட்டும் மைண்டில் வச்சுட்டு அந்த மாதிரி ஸ்கீமை சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நகைக்கடை நம்பிக்கையான நகைக்கடையாக இருக்கணும். உங்களுக்கு ஃபெசிலிட்டி, அதாவது நிறைய விஷயங்கள் அந்த கடைகளில் கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கான்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு நகை சீட்டு போடுங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோன்பே மூலமாக ஆட்டோ டெபிட்னு சொல்லிட்டு இருக்கு. ஸோ அது மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கோல்டு காயின் கோல்டு சேவ் பண்ணலாம். ஸோ இந்த ஃபோன்பேன்றது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான அமௌண்ட்டு. இப்போ டிஜிகோல்டு கூட பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் நம்ம போடணும். ஆனால் ஃபோன்பேல வந்து 10 ரூபா, 30 ரூபா, 40 ரூபா அந்த மாதிரி இருக்கு. ஸோ நீங்கள் செட் பண்ணி வச்சுட்டு ஆட்டோ பெய்டுன்னு சொல்லி கொடுத்துட்டீங்க அப்படின்னா டெய்லி உங்க இதுலேருந்து ஒரு 10 ரூபா 10 ரூபா 10 ரூபா போயிட்டே இருக்கும். அப்போது அது வந்து உங்களுக்கு ஒரு சேவிங்ஸ் தான். கண்டிப்பாக அது மூலமாக உங்களால் எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ சேவ் பண்ணலாம். இது ஒரு நாளைக்கு நீங்கள் 5000 வரையும் செட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் இப்போ ஒரு டைம் செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது டெய்லி பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஒரு வேளை என்னால் இந்த வந்து இன்னைக்கு நீங்கள் 10 ரூபாய் செட் பண்ணிட்டீங்க, அது டெய்லி உங்களுக்கு பிடிச்சிட்டே இருக்கு. இல்லை நமக்கு இன்னும் கொஞ்சம் சேலரி கூட வருது, ஒரு 40 ரூபா 50 ரூபான்னு செட் பண்ணிக்கலாம். இல்லை நான் 40 ரூபா செட் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து கம்மியாக செட் பண்ணணும், 30 ரூபா தான் செட் பண்ணணும்னா நீங்கள் அதையும் மாற்றி செட் பண்ணிக்கலாம். இல்லை இதோட நான் ஸ்டாப் பண்ணிக்கிறேன் அப்படின்னாலும் ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னாலும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு மட்டும் கிட்டத்தட்ட ஒரு 20 டேஸோ 10 டேஸோ நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் தான் நீங்கள் சேல்ஸ் பண்ண முடியும். ஒரு அளவு கிராம் உங்களுக்கு சேர்ந்துருக்கும், அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணி விற்றுக்கலாம். ஸோ அப்போ குட் ரேட்டில் உங்களுக்கு கூடவே கிடக்கும். ஆனால் அன்னன்னைக்கான ஜிஎஸ்டியே பிடிச்சிருவாங்க. இப்போ நீங்கள் 10 ரூபா போட்டிங்கன்னா உங்களுக்கு 7 ரூபா தான் ஏறும், 3 ரூபா ஜிஎஸ்டி பிடிச்சிருவாங்க. 3% ஜிஎஸ்டியில் அதை பிடிச்சிருவாங்க. இது எப்படினாலுமே பிடிக்க தான் செய்வாங்க. பட் இதுலன்றப்போ உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டெய்லி பிடிக்கிற பிரச்சனை ஃபைனலாக உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குதுன்றது அந்த டோட்டலில் உங்களுக்கு காட்டிகிட்டே இருக்கும். எவ்வளோ கிராம்ஸ் ஆட் ஆகி இருக்குன்றது உங்களுக்கு காட்டிகிட்டே வரும். நீங்கள் போடுற அமௌண்ட்டும் அப்படியே கிராமாவும் கன்வெர்ட் ஆகும். நீங்கள் வேணும்னா ஜுவல்லரியாகவும் எடுத்துக்கலாம், கோல்டு காயினாக எடுத்துக்கலாம், இல்லை அமௌண்ட்டாகவும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நீங்கள் எப்போ வேணாலும் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்படிங்கிற மெத்தடில் ஃபோன்பேலேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஆட்டோ டெபிட்னு சொல்லிட்டு இருக்கு. இதை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக ஒவ்வொரு ஆளும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட அக்கௌண்ட்லேருந்து டைரெக்டாக பிடிச்சிருவாங்க. எப்படி இஎம்ஐ வந்து பஜாஜ்லேருந்தும் ஒரு டேட் கொடுத்து பிடிச்சிருவாங்களோ அதே மாதிரி தான் இதுவும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கிரெடிட் கார்டு. இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணுறது இப்போ ரீசெண்டாக நாங்கள் பண்ணியிருக்கோம். கிரெடிட் கார்டு எங்கள்கிட்ட வந்து கிடையவே கிடையாது. இப்போ தான் எங்களுக்கு கிடைச்சிச்சு. நாங்கள் அதில் விரும்பவும் இல்லை, வாங்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டவும் இல்லை. சரி வருதே ஏன் வேண்டான்னு சொல்லணும்னு சொல்லிட்டு வாங்கினோம். அதை வாங்கினதுலேருந்து நான் என் ஹஸ்பண்ட்டை வேறு எந்த ஒரு தேவை இல்லாத அன்னெசரி ஐட்டம்ஸ் எதுவுமே வாங்காமல் first of all gold rate குறைஞ்ச டைம் பார்த்து ஒரு 4 கிராம் கோல்டு காயின் வந்து நாங்கள் வாங்கிட்டோம். இப்போ எங்களுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நாங்கள் அதில் வந்து வாங்கினது 4 கிராம் கோல்டு காயின். இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு சேவிங்ஸ் பர்பஸ்க்கு நீங்கள் கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அது மிகப்பெரிய லாபத்தை கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு கோல்டு ரேட் வந்துட்டு ஒரு 9,000 380 ரூபா போயிட்டு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நாங்கள் பார்க்கும்போது 9100 ரூபாய் இருந்துச்சு. நான் இப்போ வாங்கிட்டேன் அப்படின்னா எனக்கு கோல்டு ரேட்டு வந்து கூடும்போது எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது. நான் என்னோட கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி கோல்டு ரேட் கம்மியாக இருக்கும்போது நான் வாங்கிட்டேன். இந்த 9100 ரூபாயே நான் 4 கிராம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட 30,000 தாண்டிடுச்சு. 30,000ன்ற பட்சத்தில் அதை நான் ஒரே அமௌண்ட்டாக கொடுத்து வாங்கினேன் அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு ஒரு பெரிய அமௌண்ட்டு தேவையில்ல. ஆனால் இதில் என்ன ஆகும்னா எனக்கு 1 மந்த் டைம் கொடுப்பாங்க. ஸோ 1 மந்த்துக்குள்ளே நான் அந்த 30,000 வந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட்டணும். இல்லை அதாவது 1 மந்த் டைம் கொடுத்து இந்த 30,000த்தையும் நான் கட்டணும். மேபி நான் 1 மந்த் டயத்துக்குள்ளே கட்டல அப்படின்னா உங்களுக்கு வேணுமா, இந்த ஆப்ஷன் வேணுமான்னு சொல்லிட்டு 2 ஆப்ஷன் கேட்கும். நீங்கள் 1 மந்த்தில் பே பண்ணிருப்பீங்களா, இல்லை டியூ மாதிரி பே பண்ணுறீங்களா, 3 மந்த் உங்களுக்கு டைம் கொடுப்போம், மாதம் மாதம் டியூ மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஸோ 1 மந்த்தில் பே பண்ண முடிஞ்சுன்னா பே பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 9100 ரூபாய்க்கு வந்துட்டு 1 கிராம் எடுக்கிறேன் அப்படின்னா அதை வந்துட்டு நான் 1000, 2000, 4000 அப்படி போட்டு நான் ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்துட்டு பார்த்தீங்கன்னா அடைச்சிக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பர்பஸ்க்கு இந்த கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிக்கலாம். கிரெடிட் கார்டு சேவிங் பர்பஸ் தான் நீங்கள் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய லாபம் தரும். இதை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுக்குமே கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணாதீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மெத்தடு எல்லாமே நான் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். யூஸ் பண்ணதும் கூட இதை யூஸ் பண்ண நான் மட்டுமே உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த ஃபோன்பே மெத்தடு உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். நான் என்னன்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி உள்ளே போகணும் அப்படிங்கிற டீட்டெயில் வேணால் நான் உங்களுக்கு போடுறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நான் பயன்படுத்தி எடுத்த விஷயம், நிறைய நகைகள் எடுத்திருக்கேன். அதில் முக்கியமாக நான் பயன்படுத்தின மெத்தட் என்னன்றதை நான் சொல்கிறேன். இந்த கோல்டு ரேட் குறையும் போது இது வந்து நான் பயன்படுத்தி கிட்டத்தட்ட ஒரு 6.5 சவரன் கிட்ட நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பெரிய அமௌண்ட்டு கிடச்சிருக்குன்னா அந்த அமௌண்ட்டை கொண்டு போயிட்டு நான் என்ன பண்ணுவேன்னா நகை சீட்டோட மெர்ஜ் பண்ணிடுவேன். நான் பெரிய அமௌண்ட் கிடச்சிருக்குன்னா உடனே எடுக்க மாட்டேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டிருக்கோம் அப்படின்னா அந்த நகை சீட்டு முடியும் போது பெரிய அமௌண்ட்டு கையில் வச்சுட்டு இருந்து ரெண்டையும் சேர்த்து பிடிச்சி எடுப்போம். எக்ஸ்ட்ரா அதாவது நகை சீட்டில் சேர்த்த கிராம்ஸ்க்கு மட்டும் வேஸ்டேஜ் இருக்காது. எக்ஸ்ட்ரா நம்ம அமௌண்ட் வந்து பெரிய அமௌண்ட் கட்டுறோம்ல, அதுக்கு வேஸ்டேஜ் வந்து நம்ம பே பண்ணணும். இப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நகை சீட் போடும்போதே பெரிய அமௌண்ட்டு கிடச்சிச்சின்னா ரெண்டையுமே நீங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது நகை சீட்டு போடுறத வந்துட்டு மாதம் மாதம் பே பண்ணுறதும், பெரிய அமௌண்ட்டு கிடச்சுன்னா அதை டெபாசிட் பண்ணி வச்சுட்டு ரெண்டையும் வந்துட்டு ஃபைனலாக வந்துட்டு நவம்பர் டிசம்பரில் முடியுது அப்படின்னா அந்த முடியிட்டே ரெண்டையும் மெர்ஜ் பண்ணிவிட்டு ரெண்டுக்கும் உள்ள கிராம்ஸ்க்கு சேர்த்து வேஸ்டேஜ் இல்லாமல் பெரிய நகையாகவே எடுத்துக்க முடியும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் இப்போ வந்திருக்கான். ஆனால் அப்போல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அமௌண்ட்டு இருக்குது அப்படின்னா இப்போ எனக்கு 1 லட்ச ரூபா சீட்டு விழுந்துச்சுன்னா அந்த 1 லட்ச ரூபாய் நான் வச்சிருப்பேன், ஃபைனல் வரையும் வச்சிருப்பேன் நகை சீட்டு கட்டி முடிக்கிற வரைக்கும். முடிச்சதுக்கப்புறம் அந்த நகை சீட்டு கிராம்ஸோட இந்த பெரிய அமௌண்ட்டுக்கையும் போட்டு டோட்டலாக எவ்வளோ கிராம்ஸ் வருதோ ஆட் பண்ணி இந்த அமௌண்ட்டுக்குள்ளதுக்கு வேஸ்டேஜ் பண்ணுவேன், அந்த நகை சீட்டு போட்டதுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அப்படி எடுத்திருக்கேன் நான். ஸோ இந்த ரெண்டு மெத்தடும் ரொம்ப ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எக்ஸ்சேஞ்சுமே அந்த டெபாசிட் பண்ணுறதுங்கிறது இப்போ தான் வந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பழைய நகை இருந்துச்சுனாலும் நான் போட விரும்பவே மாட்டேன். இப்போ கூட ரீசெண்டாக என் தோடு அது மாதிரி குட்டி குட்டி இதெல்லாம் உடஞ்சிருச்சு. அதெல்லாம் உடஞ்சி கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. ஆனாலுமே எனக்கு போடுறதுக்கு மனசு இல்லாமல் நான் அப்படியே தான் வச்சுருக்கேன். நான் அதுக்கான டைம் வரட்டும், டெபாசிட் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா குட்டி குட்டி தோடாக இருக்கிறதுனால கொஞ்சம் நம்ம வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம் அடகுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஜி கோல்டு நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன், அது எல்லாருக்குமே தெரியும். கோல்டு காயினுமே நான் மந்த்லி மந்த்லியுமே எடுத்துகிட்டு இருக்கேன், அதுவும் தெரியும். ஸ்கீம் டீட்டெயில் நகை சீட்டும் நான் போட்டுட்டு தான் இருக்கேன், அதுவும் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஃபோன்பே ஜார் மெத்தட் வந்து பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு யூஸ் பண்ணாங்க, அதை வச்சு நான் ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டேன். பட் நம்ம அதுலேயும் இருக்குது, நான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ அடுத்து வந்து கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட் டைமாக கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம். 4 கிராம் ரிப்பேர் தான் போன மாதம் ஜூலை மந்தில் தான் நாங்கள் பண்ணணும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்குது இதெல்லாம் பண்ணும்போது. ஸோ இதில் வந்து நான் பெரிய நகையாக எடுக்கணும்னா நான் அந்த கோல்டு காயின் மாதிரி சேர்த்து வச்சு பண்ணுறது, இல்லைன்னா பெரிய நகையை எடுக்கணும்னு நினச்சிட்டேன் அப்படின்னா என்கிட்ட இருக்க பழைய நகையை அடகு வச்சுட்டு இருக்கிற கிராம்ஸோட சேர்த்து போட்டு இந்த மெத்தடு மாதிரி யூஸ் பண்ணி நான் எடுத்துப்பேன். ஸோ இவ்வளோதாங்க எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன். இந்த மெத்தட் மூலமாக கண்டிப்பாக அதிக நகைகள் சேமிக்க முடியும். நம்ம இருக்கிற காலத்திலேயே கொஞ்சம் கொஞ்சமாக முடிகிற பட்சத்துலேயே நம்மளால் முடியும் அப்படின்னு நினைக்கிற பட்சத்துலேயே நம்ம பண்ணிடணும். நம்ம அதை சோம்பேறித்தனம் பண்ணிக்கிட்டோ இல்லை வேண்டாம் அப்புறமே ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு விட்டுட்டோமோ கண்டிப்பாக கோல்டு ரேட் இன்க்ரீஸ் ஆக நம்மளால் வந்துட்டு எடுக்கிற கிராம்ஸ் வந்து குறைஞ்சு போகும். ஸோ நான் முன்னாடியே வந்து சேவ் பண்ணதை நினச்சி இப்போ ரொம்பவே ஹாப்பியாக இருக்கேன். நான் விட்டுருந்தேன் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா நகைகள் வந்துட்டு இந்த அளவு என்கிட்ட சேர்ந்துருக்காது. ஸோ அதை ரொம்ப கஷ்டப்பட்டு சேர்த்தேன். எல்லாருமே என்னை திட்டுனாங்க, நீ நகையெல்லாம் அடகு வச்சுட்டு நகை எடுப்பியா அப்படின்லாம் என்னை கேட்டாங்க. பட் இந்த மெத்தட்லாம் நான் யூஸ் பண்ணிட்டு பெரிய பெரிய நகைகளாக எடுத்தது இன்னைக்கு எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இப்போ கூட முயற்சி பண்ணீங்கனாலும் அதை பண்ண முடியும். ஏன்னா இருக்கிற வருங்காலமும் கூட பார்த்தீங்கன்னா கோல்டு ரேட் கூட தான் போகுது. இருக்கிற டைம் இருக்குது, இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்க டைமே யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது எடுத்துருங்க. முடியும், உங்களால் ட்ரை பண்ணி எல்லாமே பண்ண முடியுன்ற ஒரு நம்பிக்கை இருந்துச்சுன்னா, அந்த முடியுங்கிற வார்த்தைக்கு நான் அடகு வைக்கிறத தான் மெயினாக நான் சொல்கிறேன். உங்களால் நகையை திருப்ப முடியும் அப்படின்னா நீங்கள் இதை ட்ரை பண்ணுங்கள், இல்லைன்னா பண்ணவே பண்ணாதீங்க, தயவுசெய்து பண்ணாதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.